அமுதாக்கண்ணு, அதெல்லாம் சாப்பாடு ஆகுமா, நீ வந்து உக்காரு. நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு உனக்கு உடம்பு சிரமம் போச்சுன்னா நாங்க என்ன பண்றது? உக்காரு. இருக்கட்டும் அத்தை, மனசே ஒன்றும் சரியில்லை. உக்காருமா, உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? உக்காரு. நேற்று நேரம் அந்த அக்கா எம்புட்டு வேதனையில இருந்துச்சு. இன்னைக்கு அந்த அக்கா நம்ம கூட இல்லை. அதை நினைச்ச கவலையா இருக்குத்த. ஏமாடி, எதுக்குமே ஒரு காரணம் இருக்குமா? காரணம் இல்லாம இங்க எதுவுமே நடக்காது, சரியா? என்ன காரணமோ அத்தை, எப்ப பார்த்தாலும் வாய் நிறைய நிரஞ்சனை நல்லா பார்த்துக்கணும், நிரஞ்சனை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும், என் பையன் நீ தனியாக கூட்டிட்டு போய் வச்சு பார்க்கணும் வைக்கணும்னு சொல்கிறான் அமுதா. இதுக்கோசரமே அவனை நான் அப்படி கொண்டு வரணும் இப்படி கொண்டு வரணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வார்த்தைக்கு நூறு வார்த்தை நிரஞ்சா நிரஞ்சான்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, அந்த பையனை கூட தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்களே அத்தை. யாருக்கிட்ட விட்டுட்டு போயிருக்காங்க? நம்ம எல்லாரும் இருக்கணும்னு நம்பிக்கையில தானே போயிருக்கா. விடுங்கம்மா, நம்ம எல்லாம் பாத்துக்கலாம். நம்ம வீட்டு புள்ள இனிமே அவன்.
எல்லாரும் கஷ்டத்துல இருக்காங்க. நம்மளும் பேச பேச மேற்கொண்டு மேற்கொண்டு ரொம்ப கஷ்டம்தான் வரும். அதனால எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். அத்தா நீலவேணே, முகமெல்லாம் நல்லா சைனிங்கா இருக்கே, என்ன பல்ல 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 பல்லன்னு இருக்கிறதுக்கு தக்காளி இருக்குது மூஞ்சில தேய்ச்சியோ?
சாணி அரைக்கில மூஞ்சில தேய்ச்சண்டா, உனக்கு நான் தேய்ச்சு விடவா? மூஞ்சி காட்டுறியே.
<laughs> சாணியெல்லாம் மனுஷன் தேய்ப்பானா? மாட்டு சாணியா இல்ல?
ம், மனுஷன் சாணி, போடா அங்கிட்டு.
நான் என் தாய் நீலவேணி இப்படி பேசுற? உன் மேல எம்புட்டு பாசத்தோட உன் பையன் ஓடி வந்திருக்கேன் தெரியுமா?
டேய், அவன் அவன் வேதனையில இருக்கான்டா, நீ வேற ஏன்டா படுத்திக்கிட்டு இருக்க?
துக்கம், துயரம், கஷ்டம், கவலை எல்லாமே மனுஷனுக்கு வரதான் செய்யும். சந்தோஷமா இருக்கணும். எப்படி சந்தோஷமா?
நான் கூட நினைச்சேன் முதல்ல அப்படி சொன்னானே திருந்திட்டானோன்னு. இவன் திருந்த மாட்டான். இந்த சொட்ட மண்டை சொல்றத நம்பிக்கிட்டு இருந்தேன்ல, என் புத்தியத்தான் செவுத்துல கொண்டு போய் முட்டிக்கணும்.
தாய் நீலவேணி, பாத்தியா
என்னத்த பாத்தியா?
இங்க நடந்ததெல்லாம் பாத்தியா?
எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கேன்.
நீ பார்த்துட்டு உட்கார்ந்தா இருப்ப. ஆனா பையனுக்கு ஒரு காசை கொடுப்போம், அவனை சந்தோஷமா வச்சுப்போன்னு என்னைக்காவது நீ யோசிப்ப?
டேய், எல்லாம் வேதனையில இருக்கோண்டா, கம்முன்னு போடா.
யாருக்கு இல்ல வேதனை சொல்லு பாப்போம். ஆளாளுக்கு ஒரு வேதனை தான் இருக்கு. ஏன் வேதனை என்ன? ஒரு நூத்தி எண்பது அதை கொடுத்தீங்கன்னா நானும் சந்தோஷமா இருப்பேன் இல்ல? மானகிட்ட பையன், மானகிட்ட பையன், இவனுக்கு இதேதான் பொழப்பு. சே. மாமா கடாமிச வண்டிகளா, வாங்க வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. கம்முன்னு போயாங்கிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன். ஒரு நூத்தி ஐம்பது கொடுங்க. காசுன்னு கேட்டாதாயா, ஈ எறும்பு கொசுல இருந்து இந்த மாதிரி கிட்டா மீச வரைக்கும் பறந்துடுறாங்க. அன்பி ஆறுயிரே, எனக்காக ஒரு நூத்தி எண்பது மட்டும் கொடுத்து உதவுறியா?
யோ போயிரியா, காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஆ காமெடி பண்ண தங்க குட்டி, காசு கொடுத்தீங்கன்னா மாமா போய் சந்தோஷமா வருவேன்ல.
டேய், இப்ப நீ உத வாங்கிட்டு தாண்டா போக போற.
நீலவேணி, நடக்கிறத மட்டும் வாய் மூடிக்கிட்டு பார்க்கணும். இல்லைன்னு வச்சுக்க உனக்கு கண்ணகி சிலைய மாதிரி உனக்கு ஒரு சிலை வைப்பேன். இல்லைன்னு வச்சுக்க கனமாப்பேட்டையில உனக்கு சமாதி கட்டிடுவேன்.
எனக்கு சமாளி கட்டுறதுலே தான் இருப்ப, போ அங்கிட்டு.
தங்கம், உனக்கு நான் தாஜ்மஹால் கட்ட போறேன்டா, ஒரு நூத்தி எண்பது கொடு.
யோ போயிரு, உத வாங்குவ.
டி தங்கம் குடுறா, ஒரு நூத்தி ஐம்பது குடுறா, மாமன் ஜெகஜோதியா வருவேன்.
ஐயோ, உன் மனசு இல்லாம இருக்கியா, என்னை அடிக்க வைக்காதியா, கம்முன்னு போயா.
மாமே பாமாயிட்டு டீ செல்லக்குட்டி, ஒரு நூத்தி ஐம்பது குடு, சும்மா ஜெகஜோதியா பார்ட்டி பண்ணலாம்.
இவன் இன்னைக்கு உத வாங்கிட்டு தான் ஓட போறான்.
அன்பி ஆறுயிரு.
இவன் கேட்கவும் மாட்டான், என்கிட்ட உத வாங்காம ஓடவும் மாட்டான். அடிக்கிற மனசுல நான் இல்லை. ஆ, வீட்டில் அந்த கடுகு டப்பால நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும், எடுத்துக்கிட்டு போ.
தங்கம், இந்த மாமனை ஒரு அடி போடவே இல்லை, காசு கேட்டோன்னே கொடுக்குற. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஒரு மூணாயிரம் நாலாயிரம் ரூபாய் கேட்டிருப்பனே.
போயா, எடுத்துக்கிட்டு போ.
நானே எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தணும்னு நடிச்சும் பார்த்துட்டேன். யாரும் அந்த அக்காவோட பிரிவை தாங்க முடியாம இருக்காங்க. இதுக்கு மேல என்னாலேயும் என்ன பண்றதுன்னு கூட தெரியல.
நினைப்பது எல்லாம் நடந்திடும் வாழ்க்கை யாருக்கு கிடைக்கிறது? பல கனவுகள் இங்கே கண்ணீர் துளியாய் கண்ணீர் வழிகிறது. விருப்பங்கள் எல்லாம் தொலைந்த பின்னாலே வேதனை நிலைக்கிறது. பல திருப்பங்கள் தெரியும் பாதையில் தானே பயணம் நடக்கிறது. ஓ மண்மேலே நாம் எல்லாம் நூல் பொம்மை போல்தானே, விதி வந்து நம்மை இழுக்கும். ஓ நாம் காணும் ஆசைகள் தண்ணீரில் கோலங்கள், ஆனாலும் நெஞ்சம் நினைக்கும். இனிமே இந்த ஆசையான முகத்தை பார்க்க முடியாதுன்னு நினைக்கும் போது வருத்தமா இருக்குடி. இருந்தாலும் நீ போன மாதிரி நான் போக முடியாதுடி. என்னைய நம்பிதான் நிரஞ்சனை விட்டுட்டு போயிருக்க. நான் இனிமே எல்லாமாவே இருப்பேன்டி. உன் ஆசை கனவு எல்லாமே நிரஞ்சனுக்கு நான் நிறைவேற்றி வைப்பேன். நீ இருந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நான் பண்ணுவேன்டி. நீ மறுபடியும் நம்ம குடும்பத்துக்கு வரணும்டி. உன்னை தங்க தங்கம்மா நான் வளர்க்கணும். இந்த ஜென்மத்துல தான் எனக்கு முன்னாடியே நீ போயிட்ட. அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நான் உன்னை போக விட மாட்டேன், போகவே விட மாட்டேன். நிரஞ்சா எந்திரியா, எந்திரி. இனிமே உனக்கு எல்லாமே நாங்க தான், சரியா? இனிமே நான் உனக்கு பெரியம்மா இல்லை, அம்மா. அம்மா நம்மளை விட்டு எங்கேயும் போகல, இங்கேயே தான் இருக்கா, நம்ம கூடயே தான் இருக்கா. அவ எப்பயுமே உன் கூடயும் என் கூடயும் இருந்துக்கிட்டே தான் இருப்பா, சரியா? எதை நினச்சி நீ கவலைப்படக்கூடாது. அவ ஆசையை நிறைவேற்றணும். நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் அவளுக்கு பெருமை தேடி தரணும், சரியா?
நான் அம்மாவுக்காக தானே பெரியம்மா எல்லாம் பண்ணணும்னு நினைச்சேன். அம்மாவே இல்லைன்னு போது நான் என்ன பெரியம்மா பண்றது?
அத்தைக்கு நான் ஆறுதல் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அத்தை எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்ற மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. என்னைக்குமே நீ அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவ ஆசை கனவு எல்லாமே இனிமே நீ தான் எல்லாமே நிறைவேற்றி வைக்கணும், சரியா?
என்னால முடியல பெரியம்மா. அம்மாவை எப்படியெல்லாம் பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா நானு.
எல்லாமே எனக்கு தெரியும். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, சரியா? எதை பத்தி யோசிக்காத. நாங்கள் எல்லாரும் உன் கூடயே தான் இருப்போம் எப்பயுமே.
ஆனா பெரியம்மா, அந்த மனுஷனையும் அவளையும் நான் இனிமே என் வாழ்க்கையில பார்க்கவே கூடாது பெரியம்மா. அவங்க யாருமே என் கண்ணுல கூட பட்டாங்கனாலும் எனக்கு கோவம் வந்துடும் பெரியம்மா.
புரியுதியா? புரியுது, விடு. அவங்களோட புத்தி அவ்வளோதான். நமக்கு தானே தெரியும் பத்திரகாளி எப்படிப்பட்டவன்னு.
என் அம்மா ரொம்ப நல்லவங்க பெரியம்மா. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவுதான் தப்பு செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அவங்களுக்கு நல்லது மட்டும் தான் நினைப்பாங்க. ஆனா அவங்கள யாருமே நல்லதை நினைக்கவே இல்லையே பெரியம்மா. இந்த உலகத்துல எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்களா?
எல்லாரும் அப்படி இல்லையா? சில நன்றி இல்லாத ஜென்மங்க மட்டும்தான் இப்படி. இந்த ஜென்மங்களை பற்றி பேசிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோவே, நமக்கு தான் கஷ்டம் வரும். நம்மளோட நினப்பில் எல்லாத்துலேயுமே இப்போ இருக்கிறது பத்திரகாளி மட்டும்தான். அவளோட ஆசை மட்டும்தான் நம்ம நிறைவேற்றணும். இதுங்களை பற்றியெல்லாம் நீ யோசிக்காத, அதுங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
இனி ஜென்மத்துக்கு நான் அவங்கள மன்னிக்க மாட்டேன் பெரியம்மா. அம்மா கடைசியில என் மடியில படுத்துக்கிட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க.
என்னையா என்ன சொன்னா?
மகாவையும் இவரையும் நம்பாதையா, அக்கா உன்னை நல்லா பாத்துக்கும், நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆனா அப்ப எனக்கு புரியல. எப்பயுமே எங்கிட்டாவது வெளியே போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. ஆனா அன்னைக்கு நீங்க கூப்பிட்டீங்கன்னு சொல்லி நான் தான் வெளியே போய் பேசுங்கம்மான்றதுக்கோசரம் அனுப்பி வச்சேன். சரி போறேன்னு இருந்துச்சான்னு தான் சொன்னாங்க. ஆனா அப்ப என்னை விட்டுட்டு ஒரே தான் போக போறாங்கன்னு தெரியலையே பெரியம்மா. மாமா, இதுதான் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் விசேஷமே வச்சிருக்க மாட்டேன் மாமா.
சரி விடுங்க, நம்ம கையில என்ன இருக்குது?
இல்ல மாமா, என் வாழ்க்கையில இதை நான் மறக்கவே மாட்டேன்.
இங்க வந்தவங்களாம் நிலையா தங்கிட்டா அப்புறம் அந்த பூமி எங்க தாங்கும்? அதனால விடுங்க, எல்லாம் ஒரு காரணம் இருக்கும், காலம் பதில் சொல்லும்.
காலம் பதில் சொல்லலாம் மாமா. ஆனா நிரஞ்சனுக்கு எப்படி மாமா நான் பதில் சொல்ல முடியும்? எங்களால தானே இப்படி ஆயிப்போச்சு.
நீங்க என்ன மாப்பிள்ள பண்ணீங்க? ஏதோ தெரியாம நடந்துருச்சு, விடுங்க.
மனசெல்லாம் ரொம்ப வலிக்குதுங்க, என்னால இருக்கவே முடியல. எங்க அம்மாவை பத்தி சொல்லணும்னா, எங்க அம்மாவுக்கு நான் முக்கியமோ இல்லையோ, அவங்க பையனா நான் முக்கியன்றது வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட இல்லை, ஒரு ஃபார்ட்டி ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். ஆனா எங்க சித்தி வந்து ஒரு நாள் பேசலினாலும் அம்மா சாப்பிட மாட்டாங்க. அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறிக்கிட்டே தான் இருப்பாங்க. உடனே போய் அவங்கள பார்க்கணும், இல்லைன்னா ஃபோன் பண்ணியாவது பேசணும் அப்படின்னு. நாங்கள் வந்து ஊரை விட்டு அந்த ஊரை விட்டு வந்ததுக்கு முக்கிய காரணமே அம்மா சித்தி கூட இருக்கணும். அம்மாவுக்கு துணைன்னு ஒண்ணுன்னா அது சித்தி தான். சித்திக்கு ஒரு துணைனாலும் அது அம்மா தான் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த ஊருக்கு வந்தோம். இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் தள்ளியாவது இருந்திருக்கணும். ஏன்னா எப்படி சொல்றது, அவங்க அப்பெல்லாம் வந்து வீட்டுக்கே வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் விடவே மாட்டாரு, எப்ப கேட்டாலும் விட மாட்டாங்க. அதனால அம்மா வந்து மாசம் மாசம் வந்து பார்த்துட்டு தங்கச்சி எப்படி இருக்கு, தங்கச்சி எப்படி இருக்கா, சாப்பிட்டாலா வச்சாலான்னு தெரியாதுன்னு எல்லாம் வாங்கி போட்டு போவாங்க. இனிமே வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அதை நினைச்சாது வேதனையா இருக்கு.
கஷ்டமா இருக்கு மாப்பிள்ள. இந்த மாதிரி ஒரு அக்கா தங்கச்சி வாழ்க்கையில பார்க்கவே முடியாது. எல்லாம் துக்கத்துல இருக்காங்க, எப்படிதான் போய் கேக்குறது? இதை நம்பிதாயா நம்ம குடும்பமே அங்க சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கு. வாங்கய்யா போய் காசை வாங்கிட்டு போவோம். தம்பி இங்க கொஞ்சம் பாருங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
இந்த மாதிரி நேரத்துல உங்களை கேட்டு கஷ்டப்படுத்த கூடாதுதான். இருந்தாலும் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க குடும்பமே இதை நம்பித்தான் இருக்கு. பந்தலுக்கு காசு கேக்குறாங்க போல, இருங்க நான் தரேன். இந்தாங்க வாங்கிக்கோங்க.
இந்தாங்க, இதை வாங்கி வாங்கிக்கோங்க.
என்னையா இது, மூணு பேரும் சுத்தி சுத்தி கொடுத்தா யார்கிட்டதான் வாங்குறது? மாப்பிள்ள நீங்க வைங்க, தம்பி நீங்க வைங்கயா, நான் கொடுக்குறேன். இந்தாங்கய்யா.
இல்ல மாமா, என் சித்திக்கு எல்லாமே நான் தான் செய்யணும். நீங்க கம்முன்னு இருங்க. இந்தாங்க புடிங்க. மச்சான் தப்பா நினைச்சுக்காதீங்க. அத்தைக்கு என்னால் வாழ்ற காலத்துல எதுவும் செய்ய முடியல. இதுக்காக நான் செய்யணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வைங்க, நான் கொடுக்குறேன். மாப்பிள்ள உங்களுக்கே ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்கு. இதுல இதெல்லாம் வேணாம், நீங்க கம்முன்னு வைங்க, நானே பாத்துக்கிறேன். மச்சான் புரிஞ்சுக்கோங்க. இந்தாங்கய்யா, இந்தாங்க புடிங்க. இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, வச்சுக்கோங்க.
என்னப்பா நான் தான் தாரேன்னு இல்ல, ஏன்?
இல்ல இருந்துட்டு போட்டோம், இருந்துட்டு போட்டோம், போயிட்டு வாங்க.
போயிட்டு போயிட்டு வரோங்க.
போயிட்டு வரோங்க.
ம். என்னோட சின்னவன் அவன் என்ன எம்புட்டு அதிகாரம் பண்ணி பேசிக்கிட்டு திரியறான். வாய முட்டு வாயாமா. அவனை முருங்கக்கா மாதிரி நீண்டுகிட்டு இருக்கும்போது அவன் இந்த பேச்சு பேசுறானே. இன்னும் என்ன மாதிரி சதகிதெல்லாம் வச்சிருந்தானா என்ன ஆட்டம் ஆடுவான். ஒரு நாள்ல ஒரு நாள் என் கையில மாட்டவல்ல, அப்ப முறிச்சு போடுறேன். ஏ பத்திரகாளி, காப்பி எடுத்துட்டு வா. இவ ஒருத்தி ஒரு காப்பி கேட்டா கூட இருங்க எடுத்துட்டு வரேன்னு வாயை திறக்க மாட்டா. இவளுக்கு என்னமோ தெரியல, எம்புட்டு சம்பாரிச்சு போட்டு நல்லா தானே வச்சிருக்கேன், வாயை திறந்து எடுத்துட்டு வரேன்னு சொல்றதுக்கு என்ன கல்லூலி மங்கி மாதிரி இருந்துகிட்டு. சி, மனுஷன் டென்ஷனா இருக்குது. உள்ள போனானே அவன் இன்ன வரைக்கும் வீடு வந்து சேரலையே, என்னாச்சும் ஏதாச்சுன்னு ஏதாவது ஒரு பதட்டம் இருக்கு, ஒன்னும் இருக்காது. அவளை பொறுத்த வரைக்கும் அக்கா அக்கா சொக்கான்ட்டு அப்படியே போக வேண்டித்தான். இவங்களுக்கெல்லாம் எம்பிட்டு சம்பாரிச்சு போட்டு என்ன பிரயோஜனம்? ஏதாவது ஒரு நன்றி இருக்கு, நன்றி விசுவாசமே இல்லாததுங்க. ஏ பத்திரகாளி, பத்திரகாளி, காதுல விழுகுதானு பாரு. காதுலயே நல்ல சலுப்பு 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 சலுப்புன்னு நாலு போட்டாதான் காது கேட்கும், இல்லைன்னா கேட்காது. பத்திரகாளி, பத்திரகாளி, ஏ பத்திரகாளி, என்னது இது? சோறு போல பாக்கல எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. வேணும்னு பட்னியாவே கிடக்கட்டும்னு சமையல்ல ஆக்காம வச்சிருக்காளோ? இருக்கு இருக்கும், எல்லாம் திமிரு புடிச்சுக்கிட்டு அலையுதுங்க. ஏ பத்திரகாளி, எங்கிட்டு தான் போவானே தெரியாது. ச்சீ.
புருஷன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கானே, எம்பது பேர கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கான். ஒரு பாசம் இருக்கா அவளுக்கெல்லாம்? வந்து என்ன ஏதுன்னு கேக்குறாளா வைக்கிறாளா, எங்க போனோன்னு ஏதாவது ஒரு இது இருக்கு. தூங்கிக்கிட்டு தான் இருப்பா. நல்லா திங்கவும் தூங்கவும் தானே இருக்கு பொழப்பு இப்ப. ஏ பத்திரகாளி, என்ன இங்கேயும் ஆளை காணோம், எங்கிட்ட போறானே தெரிய மாட்டேங்குதே. ஒருவேளை பின்னாடி இது துணி துவைச்சிட்டு இருப்பாளோ? பத்திரகாளி எங்கிட்ட போறா? இவன் தான் போறானா, இவனையும் சேர்த்து கூட்டிக்கிட்டு போயிருப்பா போல இருக்கே. ஆளை எங்கானா ஒன்னும் எங்கானோ சீலே நான் போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. நான்லாம் இருக்கும்போது இந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு அருமை தெரியாது, நான் போனதுக்கு அப்புறம் தான் அருமை தெரியும் போல. ஏ பத்திரகாளி, மனுஷனை வெறுப்பேத்தணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அநேகமா அவங்க அக்கா வீட்டுலதான் போய் உட்காந்துருப்பா. வாரேன் வாரேன் வீட்டுக்கு வாரேன். அவங்க அக்கா வீட்டுலதான் இருப்பா. அங்க வச்சு நாலு போட்டு போட்டு வீட்டோட இருக்க மாட்டேன்னு கேட்டேன்னா அப்புறமேட்டுக்கு வீட்டை விட்டே போக மாட்டா. வாரேன், இன்னைக்கு வந்து போடுற போடல நீ வீட்டை விட்டு வெளியே போக கூடாது. இழிச்சவன் கொஞ்ச நாளா அமைதியா இருக்கானே, நம்ம தலையில ஏறி மோளம் வாசிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க போல இருக்கு. வாரேன் வீட்டுக்கு வந்து உன்னை நாலு போர் போடுறேன், இது வாரேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் பிரவீன், ரேவதி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாரோட கமெண்ட்ஸ்க்குமே வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டைமிங் அமையலை. அதுக்காக ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன். உங்கள் எல்லாத்தையும் ஃபீல் பண்ண வைக்கணும்னு நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்கவே கிடையாது. இது ஒரு வியூஸ்க்காகவும் எடுக்கலை. நார்மலாக வந்துட்டு எல்லாரும் எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் எடுத்தது. ஸோ யார் மனசையாவது நான் கஷ்டப்படுத்தியிருந்தேன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க.